பிறந்த நாள். அவர் சொல்றாரு, யார் ஒருவருடைய இதயம் பிறருக்காக துடிக்கிறதோ அவர்கள் தான் மகாத்மா. இப்ப அந்த டெபினேஷன் சக்தி அம்மா பொருத்தி பாருங்க, நூத்துக்கு நூறு சரியா இருக்கும். அப்படி சக்தி அம்மாவுடைய ஆசிரியர் உரையை கேட்கணும். நாம் அதிகமா பேசக்கூடாது. வானத்துக்கு முன்னால் ஒரு சின்ன நட்சத்திரம், இமயத்துக்கு முன்னால் ஒரு சிறிய மல்லிகை மொட்டு நான் இருந்தாலும் கூட ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்திலே இந்த ஆலயத்தின் எல்லா வளர்ச்சிகளுக்கும் அம்மா பங்கு உண்டு. ஏனென்றால் தர்மஸ்தாபனம் இவ்வளவு சீரிய முறையில் சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் அம்மாவுடைய அருட்பார்வை ஒரு காரணம். ஏனென்று கேட்டால் இங்கு இருக்கின்ற சிவாச்சாரியர்கள் எல்லாம் அம்மாவோடு பழகியவர்கள். குறிப்பாக தலைமை சிவாச்சாரியர் பாஸ்கர சிவாச்சாரியர் அம்மா கூடவே இருந்தவர். நமது சக்தி அம்மா நமது கலவை சுவாமிகளிடத்திலே மிக நெருக்கமான அன்பும் அவருடைய கும்பாபிஷேகத்திற்கெல்லாம் அருகிலிருந்து நடத்தி கொடுத்தவர். கலவை அம்மா வருவாங்களான்னு எல்லாருமே நாங்கள் நினைச்சோம். அம்மா நைட்டும் வந்தாங்க, காலையிலும் வந்தாங்க. இதுதாங்க அம்மாவுடைய அந்த சக்தி. ஏன்னா கும்பாபிஷேக சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்றவர் நமது கலவை சுவாமிகள். அந்த கலவை சுவாமிகள் இதயத்திலே சிம்மாசனம் விட்டு அமர்ந்திருப்பவர் நம்ம சக்தியம்மா. ஏன்னா நாங்கள் கூட இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும், அவர் எழுதி காட்டுவார். என்னென்னு கேட்டால் அவர் பேசும்போது பழகிய ஒரே நண்பர் நான் தான். அந்த கலவை சுவாமிகள் பேசியிருந்த காலத்தில் பழகிய நண்பர்களே இப்போ இருக்கிறது நான் ஒண்டிதான். அவரோட அவரோட நான் உயிரோட அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா அவர் அப்படி பழகினார். சின்ன வயசுல காந்த விழிகள், கருணை பார்வை, வேகமா நடப்பாருங்க. மயிலா இது மயில் ஏறி வருவார் முருகன். தாவடி ஓட்டு மயிலிலும் என் பாவடி எட்டிலோ பட்டதன்றோ தேவர் தலையிலும் பட்டது முருகன் காலடி. அப்படி மயில் ஏறும்போது ஓயமா போவான் மயில். அப்படிதான் சுவாமி சின்ன வயசுல ஐம்பது வருஷத்துக்கு முன்ன சொல்றேன், ஐம்பது வருஷத்துக்கு முன்ன இருபத்தஞ்சு வயசு அவருக்கு, இருபத்தி நாலு வயசு இளவம்பாடி கிராமத்துக்கு அவர் சொந்த கிராமம் விரிஞ்சபுரத்துல நடந்து வருவார். இப்படி திரும்பி பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர் போயிடுவார். அவர் கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஆங்கில புலமை, அவ்வளோ தமிழ் புலமை, பக்தி இலக்கியங்களை கரைச்சு குடித்தவர். சங்ககால இலக்கியம் டு அப்டேட், டிஜிட்டல் உலகிலே அப்டேட்டா இருப்பவர் கலவசாமி. அவருடைய பவள விழா பைந்தமிழ் கேட்பாக செந்தமிழ் சேனி குடிக்கும் கவிதை கோயில் என்று பாவேந்தனை பாரதி பாடினார். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி சக்தி அம்மா அனைவருக்கும் சார்பிலும் நமது ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தினுடைய தர்மஸ்தாபனத்தினுடைய தலைவராக, வாரியாரின் வாரிசாக, வள்ளல் பெருமானுடைய வாரிசாக இருந்து இந்த ஆலயத்தை வழிநடத்துகிற எங்கள் கலவை சச்சிதானந்த சுவாமிகளுடைய பவள விழாவிலே நமது அன்பின் இமயமாக, ஆன்மீக கடலாக, ஞான சூரியனாக வடிவந்திருக்கிற எழுந்தருளிருக்கிற சக்தி அம்மாவினுடைய அருளாசியை அனைவரும் அன்போடு கேட்குமாறு பணிவோடு வேண்டி அம்மாவை அம்மாவை ஆசீர்வாதை வழங்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமக்காக பேசுகின்ற தெய்வம், கடவுள்கிட்ட நமக்காக பேசுகிற தெய்வம் இப்போது.